கிறிஸ்துவில் இனிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித வாரத்தை தொடங்குகின்றோம். இந்த ஞாயிறை நாம் குருத்து ஞாயிறு என்று அழைக்கின்றோம். ஆனால் இந்த ஞாயிறை நாம் ஆண்டவருடைய திருப்பாடுகளின் ஞாயிறு என்று அழைப்பதும் மிக பொருத்தம், அப்படித்தான் அழைக்கிறார்கள். ஆனால் குருத்து பவனியோடு இது தொடங்குவதால் நாம் இதை குருத்து ஞாயிறு என்று சொல்லி பழக்கப்பட்டு விட்டோம். ஆண்டுக்கு இருமுறை ஆண்டவருடைய பாடுகளை நீண்ட நெடிய வாசகத்தை வாசித்து அதன் பொருளை உணர்ந்து செபிக்குமாறு தாய் திருச்சபை நமக்கு இரண்டு சந்தர்ப்பங்களை தருகிறது. அவற்றில் ஒன்று இந்த குருத்து ஞாயிறு, இரண்டாவது புனித வாரத்தில் வருகிற புனித வெள்ளி. புனித வெள்ளி என்று எப்பொழுதுமே நாம் யோவானுடைய நற்செய்தியிலிருந்து தான் நாம் வாசிக்க கேட்போம். ஆனால் ஆண்டவருடைய திருப்பாடுகளின் ஞாயிறான இந்த குருத்து ஞாயிறன்று முதல் ஆண்டில் மத்தேயு நற்செய்தியிலிருந்தும், இரண்டாம் ஆண்டு மார்க்கு நற்செய்தியிலிருந்தும், மூன்றாம் ஆண்டு லூக்கா நற்செய்தியிலிருந்தும் நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த ஆண்டு நாம் லூக்கா நற்செய்தியிலே இருந்து வாசிக்க கேட்க இருக்கின்றோம். ஆண்டவருடைய பாடுகளை நாம் வாசிக்க கேட்டு அதை தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். புனித வாரத்தை தொடங்குகின்றோம். இந்த வாரம் முழுவதும் அந்த இயேசுவின் பாடுகள் நம் மனதிலே இருத்தி அந்த பாடுகளின் பலனை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தில் நமக்கு இந்த ஆண்டவருடைய திருப்பாடுகளின் நீண்ட நெடிய வாசகம் நமக்கு வாசிக்கப்பட தருகின்றது. எனவே இந்த நீண்ட நெடிய வாசகத்தை சில சமயத்தில் நாம் கவனக்குறைவாக இதை கவனிக்காமல் இருப்பதற்கும் பல வாய்ப்புகள் உண்டு. எனவே நாம் இதை வாசிக்கின்ற பொழுது நம் சிந்தனைகள் சிதறாமல் கவனத்தை முழுமனதோடு செலுத்தி ஆண்டவருடைய பாடுகளை நாம் வாசிக்க கேட்க வேண்டும். இந்த ஆண்டவருடைய பாடுகளை வாசிக்க கேட்கின்ற பொழுது அதில் வருகின்ற ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் நாம் பார்க்கின்றோம். பிலாத்துவை பார்க்கிறோம், தலைமை குருக்களை பார்க்கின்றோம், மக்களை பார்க்கின்றோம், பரபாசை பார்க்கின்றோம், நல்ல கள்வனை பார்க்கின்றோம். இன்னும் எத்தனையோ பேர் இயேசுவின் சிலுவை பாதையிலே அவருக்கு துணை புரிந்த நல்ல பல உள்ளங்களையும் இந்த வாசகத்திலே வாசிக்க கேட்போம். அப்படி வாசிக்க கேட்கின்ற பொழுது நாம் எந்த கதாபாத்திரத்தோடு ஒத்து போகிறோம்? நீதிநெறி தவழு தவறுகின்ற பிலாத்துவை போலவா, அல்லது தங்களுடைய பதவி, பட்டம், அந்தஸ்து இவற்றிற்கு ஆபத்து வந்துவிடும் என்பதற்காக சுயநலத்தோடு வாழ்ந்த தலைமை குருக்களைப் போலவா? அல்லது நீதி நியாயம் எது என்று தெரியாமல் கூட்டத்தோடு கூட்டமாக குக்கரித்த அந்த கூட்டத்தில் ஒருவராக இருக்கிறோமா? அல்லது அந்த நல்ல கள்வனாக இருக்கிறோமா என்று ஒவ்வொரு கதாபாத்திரத்தில் எந்த கதாபாத்திரத்தோடு நான் ஒத்துப்போகிறேன் என்று சிந்தித்து நமது வாழ்வை அதன்படி செம்மைப்படுத்துவதும் இந்த புனித வாரத்தின் நோக்கங்களில் ஒன்று. இவ்வாறு நாம் இந்த இயேசுவின் பாடுகளை பற்றி தியானிக்கின்ற பொழுது, அந்த இயேசு சிலுவையில் தொங்கிய போது அவர் தந்தையை நோக்கி தன் துன்பத்தின் மத்தியிலே, தந்தையே தந்தையே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறி அழுகின்றார். துன்பத்தின் உச்சகட்டத்தில் யாருமே இவ்வாறு கதறுவது இயல்பு. ஆனால் ஒரு நல்ல பாடத்தை நாம் இயேசுவிடமிருந்து, அந்த சிலுவை மரத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். தந்தையே தந்தையே ஏன் என்னை கைவிட்டு விட்டீர் என்று கதறி அழுதாலும், துன்பத்தின் மத்தியிலே அவர் துடிதுடித்து கூக்குரலிட்டாலும், தந்தையின் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை அவர் ஒருபோதும் இழக்கவில்லை. இது எப்படி தெரியும்? ஏனென்றால் தந்தையே ஏன் என்னை கைவிட்டு விட்டீர் என்று கதறி அழுத இயேசு இறுதியிலே தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி தன் உயிரை ஒப்புக் கொடுத்தார். அவர் உண்மையிலேயே தந்தையின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை இழந்திரு இழந்திருப்பார் என்றால், தந்தையே உம்மை நம்பி நான் வீணாக போய்விட்டேன், இப்படி இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாகி இந்த துன்பத்தின் மத்தியிலே இத்தனை பேர் என்னை கொடுமைப்படுத்துகிறார்களே, போதும் அப்பா, நீ தேவையில்லை என்று தந்தையை நோக்கி சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன், துன்பத்தின் மத்தியில் நான் துடிதுடித்து அலறினேன், ஆனால் உம்மீது கொண்டிருந்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் இழக்க மாட்டேன் என்ற கண்ணோட்டத்தில் வாழ்ந்த அந்த இயேசுவின் மனநிலை நம் ஒவ்வொருவரிலும் இருக்க வேண்டும். அதுதான் இந்த சிலுவை பாடுகளை தியானிப்பதின் ஒரு உயர்ந்த நோக்கம். இயேசுவின் பாடுகளை நினைவு கூர்ந்து கண்ணீர் வடிப்பது அல்ல இந்த தவக்காலத்தின் நோக்கம். அந்த இயேசுவின் பாடுகளின் கொடூரமான அந்த துன்பங்களை நாம் பார்த்து கண்ணீர் வடிப்பதல்ல இந்த புனித வாரத்தின் நோக்கம். மாறாக எனக்காக இத்தனை பாடுகள் பல பட்டு அந்த பாடுகளின் வழியாக என் வாழ்வுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்த அந்த இயேசுவின் வாழ்வு எனதாக மாற வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் விளங்கிய ஒரு சில பண்புகளாவது என் வாழ்க்கையில் மிளிர வேண்டும் என்று நம்மையே தயாரிப்பதுதான் இந்த புனித வாரத்தின் முக்கியமான நிகழ்வு. இருக்கின்ற இந்த நாட்கள் நாம் தயாரிக்க தயாரிக்க புனி புனித வெள்ளி என்று அந்த இயேசுவின் திருச்சிலுவையை நாம் முத்தி செய்ய இருக்கின்றோம். இதற்கு இந்த நாட்கள் நம்மை தயார்படுத்த வேண்டும். அந்த இயேசுவினுடைய பாடுகள் என் வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக இயேசு பட்ட பாடுகள்.
இந்த இயேசு துன்பத்தின் மத்தியிலே துடிதுடித்தாலும் தந்தையின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை இழக்காமல் இருந்தாரோ, அதுபோல எனது வாழ்க்கையிலும் பல்வேறு கண்ணீரும் கவலையும் பல வந்து என் வாழ்க்கை பாதையிலே குறுக்கிடும் பொழுது, புரியாத புதிரான சூழல்கள் என் வாழ்க்கையில் வந்து என்னை தாக்கும் பொழுது நான் நிலை நிலைகுலைந்து போய்விடுகிறேன். இறைவா, என்னை கைவிட்டு விட்டீரே, இறைவா, நான் இந்த உலகத்தில் வேதனைப்படுகிறேனே என்று நாமும் அங்கலாய்க்கிறோம். அது தவறல்ல. ஆனால் அந்த அங்கலாய்ப்புக்கு பின் எனது நம்பிக்கை இறைவனில் உறுதிப்படுத்தப்படுகிறதா, அல்லது இறைவனை விட்டு நான் வெகு தொலைவு போகின்றேனா? இதை நாம் ஆழமாக சிந்தித்து இந்த இயேசுவின் பாடுகளின் பலனை நமதாக்கிக் கொள்ள நாம் முயற்சி எடுக்க வேண்டும். இன்னும் ஒரு கருத்தை நாம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். இயேசு தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி தன் உயிரை ஒப்பு கொடுத்தார். இந்த இயேசுவின் வாழ்வு எனக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். நம்மிலே பலர் நாம் நமது உறவுக்காரர்கள், நண்பர்கள் இறக்கும் பொழுது நாம் பார்த்திருக்கின்றோம். பல சமயத்தில் பலர் அந்த இறப்பை ஒரு நல்ல மனதோடு ஒரு மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சிலர் பேர் துடிதுடித்திருக்கின்றார்கள். அதிலும் சிறப்பாக கேன்சர் போன்ற நோயினால் வேதனைப்படுகின்றவர்கள், தங்கள் வாழ்க்கையிலே பல நாட்கள் அந்த துன்பத்தில் தவித்தவர்கள், இறைவா என்றாவது நீர் என்னை எடுத்துக்கொள்ள மாட்டாயா என்று ஏங்கி கிடப்பவர்கள் கூட மரணம் நெருங்கி வருவதைக் கண்டு அவர்கள் வேதனைப்படுவதை நாம் பல சமயம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஒரு சிலர் அது இறைவனுடைய அருளினாலும் வல்லமையினாலும் அதை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டிருப்பதையும் நான் பார்த்திருக்கின்றேன். சான்றாக அருட்தந்தை இம்மானுவேல் என்பவர் முன்பு எங்கள் இயேசு சபையிலே இருந்தவர். அதன் பின் அவர் சென்னை மயிலை மறைமாவட்டத்தின் ஒரு மறைமாவட்ட குருவாக அவர் அதிலே இணைத்து கொண்டார். அவர் ஆங்கில புலமை மிக்கவர். என்னை விட நான்கு ஐந்து ஆண்டுகள் அவர் வயதிலே மூத்தவராக இருந்தாலும் பல பயிற்சி தலங்களில் அவரோடு நான் பழகி இருக்கின்றேன். ஆனால் அதற்கு பின் அவருக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் அவர் குருவாக சென்னையிலே அடையாறு பங்கு தலத்திலே அவர் பங்கு பணியாளராக பணியாற்றி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த கேன்சர் இன்ஸ்டிடியூட்டிலே சிகிச்சைக்காக வந்த பலர் இவருடைய இவரிடம் வந்து ஆசீர் பெறுவது உண்டு. அவர் சொல்லுகிறார், பல பேர் என்னிடம் வந்து அழுது கண்ணீர் விட்டு கடவுளின் ஆசீரை பெற்று தாருங்கள் என்று ஜெபித்த பொழுது, ஜெபிக்க சொல்லும் பொழுது நானும் பல சமயத்தில் நினைத்தேன், ஆண்டவரே எனக்கும் இப்படிப்பட்ட ஒரு நோய் வந்தது என்றால் நானும் இவர்களைப் போல உம்மை நோக்கி ஜெபிக்கவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளவும் எனக்கு வரம் தாரும் என்று ஜெபிப்பேன் என்று சொன்னவர், இவருக்கும் கேன்சர் நோய் வந்தது.
இவர் வெளிநாட்டிலே ஒரு குருமானவர்களை பயிற்சி தளத்திலே பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். அங்குதான் இவருக்கு கேன்சர் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அது தெரிவித்த உடனே அவர் எந்தவித சலனமும் படவில்லை. கடவுள் நான் வேண்டினேன், கொடுத்தார், ஆகவே நான் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் வந்தார். இங்கு வந்து தனது மரணத்தின் இறுதி நேரங்களில் பூண்டி அன்னையின் திருத்தலத்திலாவது அல்லது வேளாங்கண்ணி அன்னையின் திருத்தலத்திலாவது அங்கே தங்கி தன் உயிரை விட வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டார். எனவே அவருக்காக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தோம். அது நிறைவேறுவதற்கு கால தாமதமானதால் அவருக்கும் அந்த வியாதி முற்றிவிட்டது. எனவே அவர் வீட்டிற்கு சென்று சில நாட்கள் அங்கே தங்கியிருந்தார். மருத்துவரும் அவருக்கு மருந்துகளை கொடுத்தார்கள். ஆனால் அவர் சொன்னார், நான் மகிழ்வோடு ஆண்டவரை சந்திக்கப் போகிறேன், எனக்கு அவர் இறைவன் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார். இது நடந்தது அந்த டிசம்பர் மாதத்தில். நான் இயேசுவோடு, நான் அந்த விண்ணகத்தில் நான் கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாட நான் தயாராக இருக்கிறேன், எனக்கு மருந்தெல்லாம் வேண்டாம், நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார். இருந்தாலும் நாங்கள் வற்புறுத்தி அவருக்கு மருந்துகளை கொடுத்தோம். அவர் வீட்டிலே போய் சில நாட்கள் தங்கியிருந்தார். தங்கியிருந்த பொழுதே அவர் தினந்தோறும் ஜெபிப்பது உண்டு. ஜெபிப்பது மட்டுமல்ல, தான் எங்கு எந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டும், தன்னுடைய பெற்றோருடைய கல்லறைக்கு அருகே என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று அவர் கேட்டார். இடத்தையும் குறித்து கொடுத்தார். அந்த ஊர் மக்கள் எல்லோரும், இல்லை இல்லை ஃபாதர், நீங்க அந்த பங்கினுடைய நம்முடைய கோவிலுடைய வளாகத்தில் ஒரு இடத்தில் உங்களை நாங்கள் புதைக்கின்றோம், நீங்கள் பல விதத்தில் இந்த கோவிலுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்திருக்கிறீர்கள் என்றெல்லாம் சொன்ன பொழுது, நான் என் பெற்றோருக்கு அருகில் என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று சொன்னார். தன்னுடைய அடக்க சடங்கிலே எது வாசகங்கள் வாசிக்கப்பட வேண்டும், மறையுறையிலே என்ன கருத்துக்கள் சொல்லப்பட வேண்டும் என்பதையெல்லாம் அவர் முன்கூட்டியே எழுதி வைத்து கொடுத்தார். ஆனால் அவர் நினைத்தது போல கிறிஸ்துமஸுக்கு முன்னால் அவர் இறக்கவில்லை. கிறிஸ்துமஸ் முடிந்த அடுத்த இரண்டாவது நாள் அவர் படுத்த படுக்கையாக கிடந்தார். ஆனால் மகிழ்வோடு இருந்தார். நான் அவர் இறப்பது இரவிலே இறந்தார் பதினோரு மணிக்கு. நான் மாலையில் ஐந்து மணிக்கு அவரை சந்தித்தேன். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், யூத மரபுப்படி ஒருவர் இறக்கின்ற பொழுது தந்தையானவர் தன் கரத்தை நீட்டிக் கொள்ளுவார். அந்த யூதருடைய அவருடைய ஆவி அதிலே ஒப்படைக்கும். இது ஒரு மாபெரும் பாக்கியம். இதைத்தான் இயேசுவும் தந்தையே உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். அதே போல நானும் அந்த இயேசுவிடம் கேட்கின்றேன், இயேசுவே, நீங்கள் எவ்வாறு உங்கள் ஆவியை அந்த தந்தையின் கையில் ஒப்பு கொடுத்தீர்களோ அதுபோல நானும் ஒப்பு கொடுக்க எனக்கு வரம் தாருங்கள், அதற்காகத்தான் நான் ஜெபிக்கிறேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, அவர் இறப்புகின்ற வரை ஒரு மகிழ்வோடு தன்னுடைய மரணத்தை ஏற்று அங்கே தங்கினார். அன்பார்ந்தவர்களே, தந்தையின் கரத்தில் நம் ஆவியை ஒப்படைக்கின்ற பொழுது நமக்கு ஒரு புது வாழ்வு உண்டு.
எப்படி ஒரு தந்தையின் கரங்களில் குழந்தை அரவணைக்கப்படுகின்ற பொழுது அது பாதுகாப்போடு இருக்கிறதோ, இந்த உலக வாழ்வு முடித்து நாம் விண்ணுலக வாழ்வை அடைய செல்லும் பொழுது நமது உயிரை நாம் அந்த தந்தையின் கையில் ஒப்புக் கொடுக்க வேண்டும். இதைத்தான் இயேசு சிலுவையிலிருந்து நமக்கு கற்றுத்தந்த பாடம். எனவே இந்த திருப்பாடுகளின் ஞாயிறான இன்று இயேசுவின் பாடுகளை வாசிக்க கேட்டு சிந்தித்த நாம் இந்த வாரம் முழுவதும், இந்த வாரம் நமக்கு புனிதமான வாரமாக இருக்கட்டும். நம்முடைய சொல்லும் செயலும் சிந்தனையும் இந்த இயேசுவின் பாடுகளை சிந்தித்த வண்ணமாக இருக்கட்டும். இயேசுவின் பாடுகளை சிந்தித்து கண்ணீர் வடிப்பது அல்ல, அந்த இயேசுவின் பாடுகள் அனைத்தும் என் வாழ்வு ஏற்றம் பெற வேண்டும் என்று இந்த தரணிக்கு வந்த தயாபரன் இயேசு கொடுத்த அந்த மாபெரும் இரக்கத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கொண்டு வந்த அந்த அவர் சிந்திய அந்த விலை மதிப்பில்லாத இரத்தத்தின் பலனை நான் பெற்று அனுபவிக்க வேண்டும். அவரை போல நானும் இறக்கின்ற பொழுது என்னுடைய ஆவியை தந்தையின் கையில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த பாக்கியத்தை தந்தையே எங்களுக்கு தாரும், இயேசுவே எங்களுக்கு பெற்றுத்தாரும் என்று இறைவனை நோக்கி மன்றாடி பாடுகளின் பலன் நம்மை வளர்ச்சியடைய செய்ய வேண்டும் என்றும் வழிநடத்த வேண்டும் என்றும் வாழ்க்கையில் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் இறைவனை பார்த்து நாம் மன்றாடுவோம்.